எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 5, தகவல் செயலாக்கம். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் வகுப்பு வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில் மாணவர்கள் முன்வகுப்பில் அடைந்திருக்க வேண்டிய திறன்களை நினைவுபடுத்தும் விதமான காணொளிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த QRஐ ஸ்கேன் செய்து அதற்கான காணொளிகளை மாணவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். செயல்பாடு 1, பாதை வரைபடம். நுழையும் முன் ஆசிரியர் படத்தில் காட்டியுள்ள வடிவத்தை கரும்பலகையில் வரைந்து மாணவர்கள் அனைவரையும் இதே வடிவத்தை ஒருமுறை வந்த பாதைக்கு திரும்ப வராமலும் கையை எடுக்காமலும் தொடர்ச்சியாக வரைந்து காட்டுங்கள் என்று கூறி வரைய செய்து பாதை வரைபடத்தை அறிமுகப்படுத்தணும். கற்றலின் தருணம். ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பாதை வரைபடத்தை மாணவர்கள் முன்னிலையில் காட்டி அந்த படத்தை பற்றி பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல தேவையான பாதை வரைபடம் பற்றிய தெளிவான புரிதலை மாணவர்களுடன் கலந்துரையாட செய்யணும். அதன் பின் மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஆசிரியர் காண்பித்த வழித்தட பாதை வரைபடம் போலவே மாணவர்களும் தங்களுக்கு பிடித்தமான பாதை வரைபடம் ஒன்றை உருவாக்கி அதிலுள்ள ஒவ்வொரு இடத்திற்கும் பெயரிடணும். முதல் குழுவினர் உருவாக்கிய பாதை வரைபடத்தினை இரண்டாம் குழுவினரிடமும், இரண்டாம் குழுவினர் உருவாக்கிய பாதை வரைபடத்தினை முதல் குழுவினரிடமும் காட்சிப்படுத்தி அதிலிருந்து கேள்விகள் கேட்டு பதிலை பெறச் செய்யணும். அதிக கேள்விகள் கேட்ட குழுவையும் அதிக சரியான பதில்கள் கூறிய குழுவையும் பாராட்டணும். இதன் தொடர்ச்சியா மாணவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து பள்ளிக்கு வரும் வழியினை பாதை வரைபடமாக வரைந்து வர சொல்லும் விதமா செயல்பாடானது கொடுக்கப்பட்டிருக்கு.
மாதிரிப்படுத்துதல். 5ஆம் வகுப்பு மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் பல்வேறு வடிவங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட படங்களை கொடுத்து அவற்றில் உள்ள ஒவ்வொரு வடிவத்தையும் கண்டறிந்து அவை ஒவ்வொன்றும் எத்தனை எண்ணிக்கையில் உள்ளன என்பதை கூறச் செய்யணும். விரைவாகவும் சரியாகவும் வகைப்படுத்தி எண்ணிக்கையை கூறும் குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். ஒவ்வொரு குழுவிற்கும் வடிவ கூட்டல், வடிவ கழித்தல் மற்றும் வடிவ பெருக்கல் கணக்குகள் எழுதப்பட்ட 5 கணக்கட்டைகளை கொடுக்கணும். பிறகு ஆசிரியர் ஒவ்வொரு வடிவத்திற்கும் உரிய எண்ணினை கரும்பலகையில் எழுதணும். தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 5 கணக்கட்டைகளில் உள்ள கணக்குகளுக்கு மாணவர்களையே விடை காணச் செய்யணும். விரைவாகவும் சரியாகவும் செய்கின்ற குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். இறுதியாக வடிவங்களை எண்களுடன் தொடர்புபடுத்தி தீர்வு காணும் வகையிலான வாழ்க்கை கணக்கானது செயல் திட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.